தேமுதிக தலைவர் captain vijayakanthனுடைய மறைவுக்கு பின்னாடி தேமுதிகவுடைய எதிர்காலம் என்னவா இருக்கும் அப்படின்றது தான் பல பேரும் பல்வேறு விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மறைவு அந்த சம்பவம் நடந்து 2 நாட்களை உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட நேரத்திலையும் சரி, அதன் பிற்பாடு பல லட்சக்கணக்கான மக்கள் அங்கே வந்தாங்க. அது எவ்வளவு வந்தாங்க அப்படின்றத டேட்டாஸ் வந்து யாரும் எடுத்ததா தெரியல. ஆனால் அந்த உடல் அடக்கம் செய்யப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே வந்து திருமதி premalatha vijayakanth வந்து ஒரு நன்றி தெரிவிக்கிற ஒரு விஷயத்துல அவங்க ஒரு டேட்டா வந்து வெளியிட்டாங்க. அதாவது 15 லட்சம் பேர் இந்த இறுதி அஞ்சலிக்கு வந்ததாக ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அவர்கள் அனைவருக்கும் நன்றி அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அப்புறம் அவங்க தேர்தல் பிரச்சார மேடையாக இல்லை கூட்டமாக அந்த இறுதி நிகழ்வை கூட பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டுலாம் அவங்க மேலே வைக்கப்படுகிறது. அப்புறம் அவங்க பேசின வார்த்தைகள், அந்த இந்த நன்னாளில் அப்படின்னு பேசின வார்த்தைகள்ல இருந்து பல விஷயங்களை வந்து விமர்சனமாக தான் பார்க்கப்படுது. நமக்கும் அதுல மாறுபட்ட கருத்து இருக்கு. அந்த அந்த நேரத்தில் நன்றி சொன்னதோடு அவர் நிறுத்தி இருக்கலாம். இந்த சூளுரைப்போம், வெற்றி கனியை பறித்து அவர் கையில கொடுப்போம், இதெல்லாம் அந்த இடத்துல பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் அதை பேசினாங்கன்னு தெரியல. தொடர்ச்சியாக vijayakanthனுடைய செயல், இப்ப வந்த 15 லட்சம் பேர் அவங்க வாதத்துக்கே நம்ம வந்தா கூட 15 லட்சம் பேர் வந்தாங்கன்னா கூட அந்த 15 லட்சம் பேரும் vijayakanth அவர்களுடைய அபிமானிகள், vijayakanthின் மீது மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கிற ஒரு அன்பு நேசிக்கிற மனிதர்கள் தானே தவிர வாக்காளர்கள் கிடையாது. அதாவது இவங்களுடைய ஆதரவாளர்களோ, இவங்களுக்கு ஓட்டு போடுற நபர்களோ, இவங்களுடைய தொண்டர்களோ, இந்த கட்சிக்காரர்களோ கிடையாது. எல்லா கட்சியில இருக்கிறவங்களும் கட்சி மறந்து, ஜாதி மறந்து, அதெல்லாம் மறந்து தான் அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தணும், மரியாதை செலுத்தணும்னு நினைச்சுதான் பல ஊர்கள்ல இருந்து திரண்டு வந்தாங்க. அந்த அம்மையார் வந்து அந்த இடத்தை கூட அவங்க வந்து பிரச்சார விஷயமா பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்புறம் அங்க வந்து நிறைய விஷயங்கள் பேசினாங்கன்னு வச்சுங்களேன். தொடர்ச்சியா அதுக்கப்புறம் அது வந்து விமர்சனமா மாறுது, பார்க்கப்படுதுன்னு சொன்ன உடனே அடுத்த நாள் அடுத்த நாள் அந்த இடத்த வந்து அவங்க வந்து வேறு விதமான விஷயங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. மேடைக்கு முன்னாடி மேடை மாதிரியே வந்து தொடர்ந்து மக்கள்கிட்ட தகவல் சொல்லிட்டே இருக்காங்க. பத்திரிகையாளர்களை சந்திச்சு ஒரு விஷயங்கள் பேசிட்டே இருக்காங்க. அவருடைய அது விருப்பம், அதுல நம்ம எதுவும் குறுக்க சொல்ல முடியாது. ஆனா vijayakanthனுடைய நிறைவேறாத ஆசைகள்ல மிக முக்கியமான ஆசை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தன்னுடைய மகன்களுக்கு திருமணம் செஞ்சு பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு. அது வந்து அது என்ன காரணம்னு தெரியல. அது வந்து அவர் இருக்கிற காலத்துல அது நடைபெறாமல் போயிடுச்சு. அப்புறம் காட்டு பக்கத்துல ஒரு வீடு ஒன்று கட்டிட்டு இருக்காரு, மிகப்பெரிய பங்களா. பங்களாவில் குடி போக முடியல அவரால். அது ரொம்ப வருஷமா அந்த பங்களா கட்டிட்டு இருக்காங்க. அது முடிவடைந்தும் முடிவடையாம அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கு. ஸோ அதுவும் அவரால் பண்ண முடியல. இதெல்லாம் சாதாரணமா எல்லாம் தெரிஞ்ச விஷயம். ஆனால் தெரியாத விஷயம் என்னன்னா, எப்படியாவது வந்து 2 மகன்கள் அவருக்கு. அதுல ஒரு பையனை அரசியல் ரீதியா அவனை நல்லா ஸ்ட்ராங் பண்ணி ஸ்ட்ரென்தன் பண்ணிடணும், இன்னொரு பையனை நம்மள மாதிரியே சினிமாவில் அவனை வந்து ஒரு பெரிய இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. இது ரெண்டுமே இனிமே நடக்குமா அப்படின்றது பெரிய கேள்விக்குறி மக்களுடைய பார்வையில தான் இருக்கு. ஒன்று, சினிமா ரசிகர்கள், vijayakanth ரசிகர்கள் அவருடைய பையனை வந்து ஏற்றுக்கணும். சண்முக பாண்டியன் வந்து ஒரு நடிப்பு, எனக்கு நடிப்புக்கான ஏரியான்னு சொல்லி அவர் அந்த இடத்த எடுத்துக்கிட்டாரு. விஜய் பிரபாகரன் வந்து நான் அரசியல், அப்பாவுக்கு அப்புறமா நான் தான் அந்த அரசியல் களத்துக்குள்ள வருவேன்ற மாதிரி ஒரு போக்கு போயிட்டு இருக்கு. அரசியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் சில மாதங்கள்ல நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. தேமுதிகவுடைய எதிர்காலம் என்னவா இருக்கும் அப்படின்னா, தேமுதிக கடந்த தேர்தல்கள், அதுக்கு முன்னாடி தேர்தல், அதுக்கு முன்னாடி தேர்தல், vijayakanth ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா உடல்நல குறைவுல குறைய ஆரம்பிச்சோடனே அவருடைய வாக்கு சதவீதமும் குறைய ஆரம்பிச்சிச்சு. எனக்கு தெரிந்து இல்லை அது சரியா இருக்கும் என்ற பட்சத்துல பாத்தீங்கன்னா திமுக அதிமுகவுக்கு மாற்றாக கிட்டத்தட்ட ஒரு 9.5% வாக்குகளை, கிட்டத்தட்ட 10%, 9.5%க்கு மேல வாக்குகளை பெற்றிருந்த ஒரு இயக்கமாக, ஒரு வலுவான இயக்கமாக இருந்தது வந்து தேமுதிக. அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. அப்படி வந்து ஒரு பெரிய செல்வாக்காக வளர்ந்து கொண்டிருந்த ஒரு இயக்கம் மிகப்பெரிய சரிவை 2016 சந்திச்சது. அது மக்கள் நல கூட்டணி என்கிற ஒரு கூட்டணியின் காரணமாக. அந்த கூட்டணியோட பிரதான தலைவராக vijayakanth முன்னிறுத்தி எல்லா கட்சிகளும் ஒன்னா சேர்ந்தாங்க. அது வைகோல ஆரம்பிச்சு, கம்யூனிஸ்டுகள் ஆரம்பிச்சு, திருமாவளவன் ஆரம்பிச்சு எல்லாரும் அவரோட இணைந்தாங்க. ஆனால் அந்த இணைந்த அவர்கள் எல்லாருமே மண்ணை கவ்வினார்கள். டோட்டலா வந்து வாஷ் அவுட் ஆச்சு. அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி தேமுதிகவுடைய அடுத்த எதிர்காலமே இல்லாத கேள்விக்குறி உருவாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவர் இருக்கிற காலத்திலே அந்த கட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வந்துச்சு. அவர் நினைவு இருக்கும் போதே அந்த வாக்கு சதவீதம் குறைவதை அவரே கவனித்தார். கட்சியினுடைய சரிவு கட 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 கடன்னு இறங்கிட்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து புவியீர்ப்பு விசையில இழுக்கும் இல்ல, ஒரு கட்டத்துக்கு மேல போனா மேல பறந்துகிட்டே இருப்பாங்க, கீழே விழ முடியாது. ஆனால் மேல போறதுக்காக போயிட்டு இருந்த ராக்கெட் வந்து தன் செயல்பாட்டை கட்டுப்பாட்டை இழந்துருச்சுன்னா டம்முன்னு கீழே இறங்கிடும்ல, அந்த மாதிரி இறங்கி கொண்டிருக்கிறது இப்ப. ஸோ அவரும் வந்து முக்கியமான பெரும் தலையாக யாரை நம்பி அந்த இயக்கம் ஆரம்பிக்கப்படுது, யாரால் ஆரம்பிக்கப்படுதோ அவர் இப்போ இல்லை, அவருடைய மறைவு. அந்த மறைவுக்கு அப்புறம் அந்த இடம் வெற்றிடமாக தான் இருக்கு. அதை நிரப்புவதற்கு அந்த கட்சியினுடைய பிரதான பொதுச் செயலாளராக வந்து பிரேமலதா அவர்கள் வந்து கடந்த வாரத்துல அவங்க பதவி ஏத்துக்கிட்டா கூட, பிரேமலதா பொதுச் செயலாளராக மாறினோடனே தேமுதிக மொத்தமாக மீண்டும் எழுந்து விடுமா, மீண்டு எழுந்து விடுமா அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா அதுக்கு சாத்தியக்கூறுகளே கிடையாது. ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு வேலை. அவர்களுக்கு அந்த கட்சியை வழிநடத்துகிற அளவுக்கு பக்குவம் இல்லை. இதை வந்து ஓப்பனாவே நம்ம சொல்லலாம், பக்குவம் அவங்களுக்கு கிடையாது. காரணம் என்னன்னா, அவங்களுடைய ஆளுகையினுடைய பேர்ல தான், ஆளுமையினுடைய பேர்ல தான் அவர் உடல்நலம் குன்றி இருந்த போது எடுத்த முடிவுகள் எல்லாம் தப்பான முடிவு. ஒரு முடிவு கூட அவர்களுக்கு சாதகமா இல்லை, அந்த கட்சியை வளர்ப்பதற்கான முடிவா இல்லை. ஒருவேளை தன்னை வளர்த்துட்டு இருக்கலாம், தன்னுடைய செல்வாக்கை வளர்த்துருக்கலாம், அதற்கான பலன்களை அவங்க அனுபவிச்சிருக்கலாம். எந்த இடத்திலும் அரசியல் வளர்ந்ததா தெரியல, அவங்களுடைய கட்சி வளர்ந்ததா தெரியல.
உண்மையா நேசித்த தொண்டர்கள் அவங்க தான், ரசிகர்கள் தான் தொண்டர்களா மாறினாங்க. அவங்க பல பேர் பதவியில் இருந்தாங்க. அவங்க இப்ப காணா போயிட்டாங்க. இப்ப அவங்க எல்லாம் எங்க இருக்காங்க தெரியல, வேறு ஒரு மாற்று கட்சிகளுக்கு ஓடி போயிட்டாங்க. இவருடைய நண்பர்களா இருந்தவங்களும் ஜெயிச்சவங்களும் பாதி பேர் அந்த மரணத்துக்கே வந்தாங்களான்னு தெரியல. அஞ்சலி செலுத்த கூட அவங்க எல்லாம் அந்த எம்எல்ஏக்களா இருந்தாங்க பாருங்க. கிட்டத்தட்ட 29 பேர் எம்எல்ஏக்களா இருந்தாங்க. 28 பேர் இவரை விட்டுட்டு 28 பேர் எம்எல்ஏக்களாக இவரால் உருவாக்கப்பட்டாங்க. அதுல எத்தனை பேர் அந்த அஞ்சலி செலுத்த வந்தாங்க அப்படின்றது நமக்கு தெரியவே இல்லை. பல பேர் வரல. மாற்று கட்சிக்கு போயிருந்தா கூட ஒரு மரியாதை இதுக்கு மேல அங்க வந்து நம்ம அஞ்சலி செலுத்துவதற்கு வேற என்ன நாளை பார்க்க முடியும்? கடைசி நாக அந்த முகத்தை பார்க்கறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சும் அங்க அவங்க வரல. அது நன்றி கெட்டத்தனம் தான் அது. அப்ப அங்கேயும் பெரிய சரிவு, சிக்கல்கள் தான். இந்த சிக்கல்களை எல்லாம் எதிர்கொள்கிற அளவுக்கு அவங்களுக்கு அரசியல் பக்குவம் பிரேமலதா அவர்களுக்கு இருக்கான்னு கேட்டா நிச்சயமா இல்லை, பெரிய கேள்விக்குறி தான். அதுவும் இந்த அடிப்படையில் அவங்க பேசுற கருத்துக்கள், அவங்க பிரச்சார மேடைகள்ல பேசுற கருத்துக்களா இருக்கட்டும், இதுக்கு முந்தி அவர் இருக்கிற காலத்திலேயே உடல்நலக் குறைவாக இருக்கிற காலத்திலேயே அவங்க எடுத்த முடிவுகளா இருக்கட்டும், பிரச்சார மேடைகளா இருக்கட்டும், பல இடங்கள்லையும் அவங்க பேச்சு வந்து ஒரு பக்குவப்பட்ட ஒரு அரசியல்வாதிக்கான பேச்சா இல்லாம ரொம்ப அதிகாரமிக்க ஒரு விஷயமாக எடுத்தோம் கவுத்தோம்னு பேசுற மாதிரி தான் நிறைய அவர்கள் வந்து இன்னும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அது அவர்களுக்கு பெரிய பின்னடைவாக தான் இருக்கும். நிச்சயமாக அந்த கட்சி vijayakanth அவர்களுக்கு பின்னாடி வளரணும் அப்படின்னா இவங்க எடுத்து வைக்கிற ஸ்டெப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அது நிச்சயமாக பிரேமலதா அவர்கள் மூலமாக அந்த கட்சி வளருவதை விட அவர் மகனை முன்னிறுத்தி ஒரு விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஒருவேளை அவர்களுக்கு மகன் அந்த சிம்பத்தி மூலமாக ஏதாவது மக்கள்கிட்ட அந்த ரசிகர்கள்கிட்ட ஏதாவது மீண்டும் ஒரு வேற ஏதாவது ஒரு புதிய பரிணாமத்தை பார்க்க முடியுமா அப்படின்னு ஒரு எண்ண ஓட்டம் இருக்கும். ஆனா அதை இவங்க செய்வாங்களான்னு தெரியாது எனக்கு. அங்க பெரிய டிராபேக்கே ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்னு பிரேமலதா, இன்னொன்னு சுதீஷ். அவரும் பாவம் உடல்நல குறைவாயிடுச்சு போல இருக்கு, என்னன்னு தெரியல. ஆள் பயங்கரமா ஒரு மாதிரி ரொம்ப ஒடுங்கி போயிருக்காரு. ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு வேற மாதிரி இருப்பார் அவர். இப்ப நான் அந்த மறைவு நிகழ்ச்சியில நான் நேர்லயே பார்த்தாங்க. அவருக்கு வந்து தெரியவே இல்லை அவர் தானா அப்படின்னு சந்தேகத்தோடு பார்க்கிற மாதிரி உடல்நல நலிவுற்று இருக்கிற மாதிரியே இருக்காரு. சமீபத்தில் அவருக்கு ஏதோ ஒரு அறுவை சிகிச்சை நடந்ததா சொல்றாங்க. ரொம்பவே அவர் வந்து வீக்காக தான் இருக்காரு. இந்த பழைய அந்த போல்டா இருக்கக்கூடிய அந்த சுதீஷை காணோம். இப்போ அங்க வந்து ரொம்ப ஆக்டிவா செயல்படக்கூடியவங்க பிரேமலதா மட்டும்தான். அவங்க தான் எல்லாம் முடிவெடுக்கிறாங்க, அவங்க தான் எல்லாம் பேசுறாங்க. அந்த இடத்துல தான் நிறைய விஷயத்த அவங்களே முடிவெடுத்து செய்யற விஷயங்கள் தப்பாவே முடியுது. இந்த நேரத்துல இப்ப வரப்போற நாடாளுமன்ற தேர்தல் இன்னொரு சில மாதங்கள்ல அதற்கான விஷயங்கள் எல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. இப்பவே கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எல்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. எல்லாம் யார் யார் எந்தெந்த அணியில இருக்கிறதுன்னு மட்டும்தான். இன்னும் சீட் ஷேரிங் இன்னும் முடிவாகல. இவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி கதவு திறக்கமான வாய்ப்பு இல்லை. இப்போ நீங்க முழு அரசு மரியாதை கொடுத்துருக்காங்க, vijayakanth அவர்கள் மீது பெரிய மரியாதை வச்சிருக்காங்க, மரியாதைக்கான விஷயங்கள் எல்லாம் செஞ்சிருக்காங்க. அரசு வந்து தீவுத்திடலை ஒதுக்கி கொடுத்துச்சு, அஞ்சலி செலுத்துவதற்கு வழிவாசல்கள் ஏற்படுத்தி கொடுத்துச்சு, பல விஷயங்கள் பண்ணாங்க. அவர்களுடைய இடத்திலேயே புதைப்பதற்கு மாநகராட்சி அனுமதி கொடுத்துச்சு. இப்படி பல விஷயங்களை செய்து கொடுத்தாலும் அவருக்கு முழு அரசு மரியாதை, 72 குண்டுகள் முழங்க அவருக்கு வந்து அரசு மரியாதையோட இறுதி சடங்குகள் நடந்துச்சு, அடக்க விஷயங்கள் நடந்துச்சு.
முதலமைச்சர் 2 முறை போனார். எனக்கு தெரிஞ்ச முதலமைச்சர் யாருடைய மரணத்திலையும் 2 முறை போய் பார்த்ததா எனக்கு ஞாபகம் இல்லை. முதல் தகவல் கேள்விப்பட்டோம்னு வீட்டுக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து இறுதி நிகழ்வு அந்த அரசு மரியாதை நேரத்துல வந்துட்டாரு, அங்கே இருந்தாரு. குண்டுகள் முழங்கிய அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிஞ்ச உடனே அவர் கிளம்பிட்டாரு. இதுல விட ஒரு படி மேல போய் உதயநிதி ஸ்டாலின் வந்து 3 முறை அந்த அஞ்சலிக்காக வந்துட்டாரு. வீட்டுக்கு போனாரு, அந்த கோயம்பேடுக்கு போனாரு, அங்க போனாரு, தீவுத்திடல் போனாரு, இங்க இறுதி நிகழ்வுக்கு வந்துட்டாரு. ஸோ இது எதை எதை உணர்த்துது அப்படின்னு எல்லாரும் என்னன்னா ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. திமுகவோடு அவங்க ஏதாவது சேருவாங்களா, அணி சேருவாங்களா, சாஃப்ட் கார்னர் இருக்குமா, இந்த சிம்பத்தியை அவங்க யூஸ் பண்ணிப்பாங்களா அப்படின்லாம் பாக்குறாங்கல்ல. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, சான்ஸே கிடையாது. திமுக கதவெல்லாம் திறக்காது. ஆல்ரெடி அந்த கதவு மூடப்பட்டு விட்டது. அந்த போட்ல ஏற வேண்டியவங்கெல்லாம் ஏற்கனவே பயணம் பண்ணிட்டு இருக்காங்க, யாரும் இறங்கல. ஆளுங்கட்சியாகவும் இருக்கிறாங்க. எதிர்பார்ப்பு இருக்கு. இந்தியா கூட்டணிக்குன்னு ஒரு வலுவான ஒரு விஷயங்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்கு. அந்த அடிப்படையில அந்த கூட்டணி ஏற்கனவே பயணப்பட்டுட்டு இருக்கிற அந்த அந்த போட் வந்து போயிட்டு இருக்கு. அங்கங்க சின்ன சின்ன ஓட்டைகள் இருந்தா கூட அது அந்த ஓட்டை மூலமாக அவங்க பயணம் பண்ற இடத்துல தண்ணீர் உள்ள போய் போட்டு கவுந்துரும், கூட்டணி செதஞ்சிரும், அங்க நம்ம ஏதாவது இடம் பிடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிற ஆட்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். அங்க வாய்ப்பே கிடையாது. திமுக பிரதானமான தலைமையா ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கு. அவங்க அதை தொடர்ந்து அவங்க அதை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. பல சந்தர்ப்பங்கள்ல பல பேர், பல புரோக்கர்கள் கூட சொல்லலாம் அவங்கள, அரசியல் புரோக்கர்கள் ஒரு கேட்டகரி இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் அந்த கூட்டணியை சிதைக்க முடியுமான்னு கண்ணாபின்னான்னு ஏதோ கருத்துக்கள் பேசிட்டு இருக்காங்க. திருமாவளவன் கோபமா இருக்காரு, கம்யூனிஸ்டுகள் கோபமா இருக்காங்க, வைகோ கோபமா இருக்காரு, நம்ம காங்கிரஸ் வந்து கடும் அதிருப்தியில் இருக்கு இப்படின்னு பல விஷயங்களை வந்து திமுக எதிராக கொம்பு சீவிக்கிட்டே இருக்காங்க. அது எதுவும் எடுபட மாட்டேங்குது. ஆக திமுக என்கிற அந்த கப்பல், அந்த போட்டு ஏற்கனவே பயணம் செய்திருக்கிற அந்த பயனாளிகளோடு அது பாட்டு அமைதியா போயிட்டு இருக்கு. ஸோ அங்க வாய்ப்பில்லை, கதவை திறக்க மாட்டாங்க. இப்போ அதிமுக கூட்டணி வந்து கலகலன்னு ஆடி போயிருக்கு. இங்க பிரதானமாக அந்த கூட்டணிக்கு வந்து என்டிஏ அப்படி வச்சுக்கலாம். என்டிஏ கூட்டணியில அதிமுக தான் இங்க தலைமையா இருந்தது. அதுல மத்திய அந்த ஒன்றிய அரசினுடைய பாஜக அதுல இடம் பிடிச்சிருந்தது. சமீபத்துல ஒரு பெரிய சிக்கலாயிருச்சு, பெரிய பிரச்சனையாயிருச்சு, என்டிஏ கூட்டணி உடைஞ்சிருச்சு. இப்ப தலையா இருக்கிற அதிமுக தனியா இருக்கு, பாஜக தனியா இருக்கு. அதுல யார் யார் இருக்க போறாங்க, யார் யார் வரப்போறாங்க ஒண்ணுமே தெரியல. ஆனா தேமுதிக முதல்லயே வெளியில போயிட்டாங்க. அந்த கூட்டணி தேர்தல் முடிஞ்ச உடனே அவங்க வெளியே போயிட்டாங்க. பாமக வெளியில போயிடுச்சு. எல்லாரும் தனித்தனி இடங்கள்ல இருக்காங்க. சமீபத்துல பாமகவுடைய நிறுவனர் ramadass ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப நாளுன்றதை விட பல ஆண்டுகளுக்கு பிறகு முதல்வர் ஸ்டாலினை போய் நேர்ல போய் சந்திக்கிறாரு. ஏன் சந்திச்சாரு, என்ன சந்திச்சாரு, என்ன சும்மா பெயருக்கு அளவுல அவங்க 10.5 அந்த இடஒதுக்கீடு விஷயத்தை கொண்டு போய் அவர் வந்து எப்படியா தேர்தலுக்கு முன்பா அதை வச்சு, ஏன்னா அவங்களுக்கு பாமக ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம், பாமக கட்சியினுடைய முக்கியமான ஒரு அஜெண்டா, பாமக எதை மேல டிராவல் பண்ணுது அப்படின்னா இடஒதுக்கீடு, வன்னியர்களுடைய ஒரு விஷயம், அந்த சாதி இடஒதுக்கீடை வச்சுதான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முழுக்க முழுக்க அது மட்டும் தான் காரணம், வேற எதுவுமே கிடையாது அவங்க நோக்கம்.
அது மேல அது சம்பந்தமா அது வரவே இல்லைனாலும் அதை சொல்லிட்டே இருந்தா தான் அந்த மக்கள்கிட்ட போய் ஏதாவது குறைந்தபட்ச ஓட்டாவது வாங்க முடியும். இப்ப இந்த 5 இடத்துல ஜெயிச்சிருக்காங்க எம்எல்ஏவா, அதுவும் இதை வச்சுதான். ஏதோ சொல்லுவாங்க, திமுகவை திட்டுவாங்க, ஆனா திமுகவை போய் பார்ப்பாங்க. இப்ப போய் முதல்வரை போய் ramadass அவர்கள் சந்திச்சதனுடைய மர்மம் என்ன? நிச்சயமா அந்த மக்களுக்கு நல்லதுக்கு இருக்க வாய்ப்பு இல்லை. அப்ப வேற என்ன இருக்கும்? நாடாளுமன்ற தேர்தல் வருது. நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க என்னவா இருக்க போறீங்க? 2 பேரும் திட்டுவாங்க, அப்புறம் நாங்க மாற்ற வேண்டும்னு சொல்லுவாங்க, அப்புறம் திருப்பி போய் அந்த கூட்டணியிலே சேர்ந்துப்பாங்க. கொள்கையோ கோட்பாடோ இல்லாத கட்சி தான் பாமக. ஸோ அதனால அதை நம்ம விமர்சிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ திடீர்னு போய் சந்திச்சிருக்காரு. இன்னும் 6 மாசத்துல தேர்தல் வரப்போகுது. தனித்துவமா இருக்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஆனா அதிமுக தயவால் ஒரு ராஜ்யசபா சீட் வாங்கி வச்சிருக்காரு. அவங்களுக்கும் கதவு ஒரே கதவு தான், அது பாமக என்கிற அந்த கதவு, அந்த கட்சி வந்து ஒரே கதவு. எந்த கதவை தட்ட முடியும்னா அதிமுக கதவை தான் தட்ட முடியும். திமுக கதவை தட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை, அங்க திறப்பதற்கும் வாய்ப்பு இல்லை. தட்ட வேண்டும், திறக்க வேண்டும், பின்வாசல் வழியாவது உள்ள போயிடலாம்னு முயற்சி எடுக்கிற பாமகவுக்கு எப்படியாவது ரத்தன கம்பளம் விரிச்சு உள்ள கூப்பிட்டுருவாங்களா, கூப்பிட வச்சிடலாமா நம்ம முயற்சி எடுத்தது கடந்த முறையும் சரி, இப்பவும் திரைமறைவு வேலை செஞ்சுட்டு இருக்குது அமைச்சர் துரைமுருகன், மூத்த அமைச்சர், சீனியர் அமைச்சர், கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அவர் தான் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு அடிப்படையில அவரும் வன்னியர் அப்படின்றதுனால அந்த வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஆனா அவர் எண்ணமோ அவர் செயல்பாடோ நடக்க போறதே கிடையாது. திமுக துரைமுருகன் சொல்றதெல்லாம் கேட்காது. ஏன்னா ஏற்கனவே அவர் சொல்வதை கேட்பதா இருந்தா அவருக்கு உரிய மரியாதையும் உரிய விஷயங்கள்லாம் வழங்கப்படுறாங்க. ஏதோ சீனியர்ன்றதுனால ஒரு மரியாதை விட்டு வச்சிருக்காங்க, மற்றபடி அவர் சொல்லலாம் ஒன்றும் எடுபடாது. அதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. அது பல பேருக்கு தெரியும், அதை தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி காட்டுவாங்க. ஸோ பாமக எந்த வழியில முயற்சி எடுத்தாலும் திமுக கூட்டணிக்குள்ள சேர்க்க மாட்டாங்க. பின்வாசல் வழியா இருந்தாலும் சரி, முன்வாசல் வழியா இருந்தாலும் சரி, வாய்ப்பு இல்லை. நம்ம சீமான் சொல்ற மாதிரி வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு இல்லை தான் அவங்களுக்கு. அப்ப எதுக்கு போய் அந்த சந்திப்பு நடக்குதுன்னா, சாஃப்ட் கார்னரா ஒரு விஷயங்களை நாங்க ரொம்ப சாஃப்டா தான் இருக்கோம், எந்த விதமான பெரிய குற்றச்சாட்டையும் உங்க மேல வைக்கல அப்படின்னு காரியம் சாதிச்சுக்கிறதுக்கு என்ன வழி இருக்கோ அதெல்லாம் செய்யறதுக்கு தான் ராமதாசுடைய சந்திப்பாக நான் பாக்குறேன். ஓகே, அப்ப அவங்களுக்கு வந்து கதவு அப்படின்றது ஒரே ஒரு கதவு தான் தட்ட முடியும், அதிமுக கதவு தான். மீண்டும் வேற வழி இல்லாம அதிமுகவும் இவர்கள் வாக்கு வங்கி வேணும், அந்த சாதி ஓட்டுக்காக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னா எடப்பாடிக்கு போய் அவங்க கட்சியில 54 ஏழரை இருக்கு, ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு. ஒவ்வொரு அணியில திரள்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓபிஎஸ் தனியா இருக்காரு, டிடிவி தனியா இருக்காரு, இவருக்கே இங்க ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, உள்கட்சியிலேயே ஏகப்பட்ட குத்து இருக்கு. சோ இந்த இடத்துல வந்து அவரு தன்னை நிலைநிறுத்துறதுக்காக கட்சியை கைப்பற்றிட்டாரு, ஆட்சி அதிகாரம்ன்ற விஷயத்த விட்டுட்டாரு. ஆனா பவர் விஷயத்த வந்து கையில் எடுத்துட்டாரு. பொதுச் செயலாளர்ன்றத ஒற்றை தலைமையை அவர் வந்து ப்ரூவ் பண்றதா எடுத்துக்கிட்டாரு. இப்ப தேர்தல் ஆணையமும் அதை வந்து அங்கீகரிச்சிருச்சு. ஓபிஎஸ்க்கு எல்லா இடத்துலயும் பின்னடைவு தான் தொடர்ச்சியா. அந்த இடத்துல பார்க்க போனா அதிமுகவுடைய மிக பிரதானமான கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற இடத்துல நம்ம எடப்பாடி அவர்கள் இருக்காருல்ல, அவர்கிட்ட தான் போய் இவங்க வந்து வேற வழி இல்லாம மறுபடியும் போய் நிக்க முடியும். இவர் நிக்கிற மாதிரியே தான் தேமுதிகவுடைய நிலையும் அப்படிதான் இருக்கும். ஆனால் தேமுதிகவுக்கு இப்ப ramadass அவர்களுக்காவது ஒரு டிமாண்ட் பண்ற அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்குன்னு வச்சுக்கலாம். செல்வாக்குன்றது மக்களுடைய வாக்காளர்லாம் கிடையாது. அந்த நிறுவனர் இருக்காரு, அவர் மகன் வந்து ஆக்டிவான தலைவரா மாறிட்டாரு. ஸோ அதன் மூலமாக நாங்க அந்த கட்சி எங்கிட்ட பலமா இருக்கு அப்படின்னு சொல்லி அதிமுகவை நிர்பந்திக்க முடியும். அப்ப அவங்களுக்கு அது பேசுறதுக்கு வட மாவட்டங்கள் எங்க செல்வாக்கு இருக்குன்னு சொல்றதுக்கோ ஏதோ ஒரு விஷயத்த பண்றதுக்கு அவங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ் இருக்கு. ஆனால் தேமுதிகவுக்கு அது எதுவுமே கிடையாது. பிரதானமான ஒரு தலையாக இருந்த vijayakanth அவர்கள் இப்ப இல்ல, காலமாயிட்டாரு. அப்ப அது எல்லாமே வெற்றிடம் தான். அவங்களுக்கு டிமாண்ட் பண்ற அந்த அந்த ஒரு பவர், அந்த ஒரு விஷயம் வந்து அவங்களுடைய அந்த மந்திரம் போயிடுச்சு. இப்ப அது இல்லை அவங்க கையில. அப்ப கொடுக்கறத தான் வாங்க முடியும். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், வருகிற பாராளுமன்ற தேர்தலில் தேமுதிக ஒரு கட்சியை இவங்க வந்து சேர்த்துக்கிட்டாலும் உண்டு, கதவை திறந்து வாங்க ரத்தன கம்பளம் போட்டு விரிப்பா வர வைப்பாங்களான்னா பெரிய கேள்விக்குறி தான். அப்படியே வாங்கன்னு கூப்பிட்டாலும் ரத்தன கம்பள வரிசையெல்லாம் இருக்காது. 10ஓட 11 நீங்க உள்ள வரலாம், வாங்க ரைட் வாங்க, ஆனா நான் கொடுக்குற சீட்ல நில்லுங்க, இல்ல உங்களுக்கு சீட்டே கிடையாது, சப்போர்ட் பண்ணுங்க, வருகிற 26 எம்எல்ஏ தேர்தலை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எம்பி தேர்தலை நிக்கிற அளவுக்கு இவங்களுக்கு எந்த தொகுதியிலும் செல்வாக்கு கிடையாது. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் ஒரு தொகுதியில கூட இது செல்வாக்கான தொகுதி எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய லெவல்ல எதுவுமே கிடையாது. சமீபத்திய தேர்தலில் கடந்த 2016க்கு பிறகு தேமுதிகவுடைய தேர்தல் களம் கண்ட எல்லா தேர்தலையும் படுதோல்வி, டெபாசிட் கிடையாது, டெபாசிட்டே பறி போயிடுச்சு. இதுதான் அவங்களோட நிலை. 9.5 இருந்த சதவீதம் ஓட்டு சதவீதம் இறங்கி போனதுக்கும் இதுதான் காரணம். அப்ப அடிப்படையில இனிமே எந்த கட்சியில போனாலும் தேமுதிகவுக்கு டிமாண்ட் பண்ணி எங்களுக்கு இந்த இத்தனை இடங்கள் கொடுங்க, இவ்வளவு விஷயங்கள் கொடுங்கன்னு கேட்கவே முடியாது. கொடுக்கறத வாங்கிட்டு ப்ரூவ் பண்ணாங்கன்னா வருகிற தேர்தலில் அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே ப்ரூவ் பண்ற அளவுக்கு சக்தி இருந்து அவங்க ப்ரூவ் பண்ணாங்கன்னா அவங்க வந்து மீண்டும் அந்த அந்த அதிகார மையமா போவதற்கான வாய்ப்புகளை வந்து ஏதாவது உருவாகும். ஆனா அப்படி வாய்ப்பு வருதானா பெரிய கேள்விக்குறி, சாத்தியமே இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்காகத்தான் இவருடைய மரண நேரத்துல அஞ்சலி செலுத்த வந்தவருடைய பெரிய எண்ணிக்கையை கணக்குல காட்டி எனக்கு வந்து பாருங்க, இந்த இந்த இது இந்த இறுதி நிகழ்வுக்கு 15 லட்சம் பேர் வந்திருக்காங்கன்னா எனக்கு செல்வாக்க புரிஞ்சுங்க. இதன் மூலமாக அவர்களுக்கு வந்து இந்த திராவிட கட்சிகளுக்கும் குறிப்பாக ஒன்றியத்துல இருக்கிற பாஜகவுக்கும் ஒரு பெரிய உணர்த்துதலை அவங்க வச்சிருக்காங்க. இப்ப ராகுல் காந்தி வந்து போன்ல ஆறுதல் சொன்னாருன்றதையும் அவங்க பதிவு பண்றாங்க அந்த இடத்துல. எனக்கு ராகுல் காந்தி வந்து ஆறுதல் சொன்னாருன்னு. ஒருவேளை காங்கிரஸ் கூப்பிடுறாங்க, காங்கிரஸ் கேட்கிறாங்கனாலும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்க பிரதானமான இந்த கூட்டணிக்கு தலைமை அப்படின்றது திமுக தான். திமுக தான் சொல்லணும், இவங்க எல்லாம் வரல ஓகே, இவங்க வேணும் இவங்க வேணான்றது. ஸோ அந்த அடிப்படையில அதுவும் வந்து கதவு திறக்காதுன்னு முதலே சொன்ன மாதிரி கதவு திறக்க வாய்ப்பு இல்லை. அப்ப பாஜகவுக்கு உணர்த்துறாங்க, எங்க கிட்ட பாருங்க 15 லட்சம் பேர் இங்க வராங்க, அதுல குறைஞ்சபட்சம் ஒரு 10 லட்சம் பேராவது எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு முழுக்க எங்களுக்கு இவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்குன்னு உணர்த்துவதற்காக அந்த டேட்டாவை வந்து அவங்க சொல்லியிருக்கலாம்.
அதன் மூலமா எங்களுக்கு சீட் ஷேரிங் விஷயத்துல பேரம் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு. ஒண்ணு மட்டும் நடக்குங்க, சீட்டு கிடைக்குதோ இல்லையோ, பெட்டிக்கும் நோட்டுக்கும் வாய்ப்புக்கு இதை பயன்படுத்துறதுக்கு ஒரு சூழலை அந்த அம்மையார் அவங்க பிரேமலதா அவர்கள் வந்து முயற்சி எடுக்கிறாங்க. அது எவ்வளவு தூரம் அவங்களுக்கு அவங்க போடுற கணக்கு வந்து சரியா அவங்களுக்கு வந்து பொருந்தி போகும் ஒத்து போகும்னு தெரியல. காத்திருந்தாதான் அது வந்து அதோட ரிசல்ட் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இன்னும் ஒரு சில மாதங்கள்ல அதற்கான முன்னேற்பாடுகள் அதற்கான விஷயங்கள் எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துடும். இனிமேல் மறைக்கலாம் முடியாது. எல்லாமே கை புண்ணுக்கு கண்ணாடியே தேவையில்லை, பட்டுன்னு தெரிஞ்சிடவங்க யாரோட போறாங்க, யாரோட கூட்டணி வைக்க போறாங்க, யார் இவங்களுக்கு பின்புலமா இருந்து செயல்பட போறா அப்படின்ற விஷயங்கள். ஸோ அதனால அது வந்து பெரிய கேள்விக்குறியோடு நம்ம அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கலாம். இந்த இறப்பு அப்படின்றது தனிப்பட்ட விஷயம். இது ஓட்டாக தேமுதிகவுக்கு மாறாது. இது ஓட்டாக வாக்காளர்களை இதை சிம்பத்தி கிரியேட் பண்ணி அவங்க ஓட்டு போட மாட்டாங்க, வாய்ப்பே இல்லை. ஏன்னா vijayakanth என்கிற மனிதருக்காக தான் இந்த கும்பல், இந்த கூட்டம், இந்த ரசிகர் பட்டாளம், இந்த தொண்டர்கள், இந்த மக்கள், இந்த வாக்காளர்கள் அங்க அஞ்சலி செலுத்த வந்தாங்க. ஒரு தனிப்பட்ட மனிதருக்காக தான். அந்த மனிதனை கட்சி ரீதியா பார்க்கல, நடிகரா பார்க்கல, சாதி ரீதியா பார்க்கல, எந்த விதத்திலையும் அவர் தனிப்பட்ட அடையாளத்தோடு பார்க்கல. vijayakanth, captain vijayakanth, நடிகர் vijayakanth, ரொம்ப உதவி செஞ்ச vijayakanth, அள்ளி கொடுத்த vijayakanth, இந்த மாதிரி அடைமொழிகளோட தான் அவரை பார்க்க வந்தாங்க. அதெல்லாம் வந்து வருகிற தேர்தல்லையோ இந்த கட்சிக்கோ எந்த விதத்திலும் பலன் தராது அந்த கூட்டம். அதை அவங்க தப்பா கணக்கு போட்டுருந்தாங்க, இல்ல கணக்கு போட்டு வேற மாதிரி அவங்க முடிவு பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அந்த கணக்கெல்லாம் தப்பு. அவங்க பிரேமலதா போடுகிற கணக்கு தப்பா தான் முடியும், வாய்ப்பே இல்லை. இதே நேரத்துல இன்னொரு கணக்கு ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எப்ப பார்த்தாலும் vijayakanth அப்படின்னு சொன்னாலே vijayakanth இவ்வளவு தூரம் அவர் வந்து உடல்நல குறைஞ்சு போனதுக்கும் காரணம், அவர் ரொம்பவே நொந்து போனதுக்கு காரணம் அந்த மண்டபம் இடிச்சிட்டது தான் காரணம். திமுக வேலையே அதுதான் வேலை. சமீபத்துல கூட முதல்வர் வந்து சேலம் அந்த வழியா ஏதோ போகும்போது செல்ஃபி ஒன்று எடுத்தார். மாடர்ன் தியேட்டர்ஸோட அந்த வளைவு முன்னாடி நின்று ஒரு செல்ஃபி எடுத்தாரு. உடனே அந்த இடத்த வந்து திமுக ஆட்டையை போட ட்ரை பண்ணுது அப்படின்னு சொல்லி அந்த சம்பவத்தையும் விஜயகாந்துடைய மண்டப இடிப்பையும் கம்பேர் பண்ணி நிறைய பேர் கருத்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுல இருக்கிற உண்மைகள் தெரியாம ஆளாளுக்கு அள்ளி விட்டுட்டு இருந்தாங்க. திமுக மீது வன்மம் வைத்து பரப்புற விஷயம். நான் திமுக காரன் கிடையாதுங்க, அது இவர் சொல்றதுனால இது திமுக சாதகமா பேசுறேன்னு நினைச்சிட வேண்டாம். திமுக மீது வன்மம் வச்சுக்கிட்டு திரியிற ஆட்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்களுக்கு அஜெண்டாவே என்னன்னா கொடுக்கறத பெருசா கொடுத்து வச்சிருக்காங்க, அதுக்கு பேசுறத பேசிக்கிட்டே திரியிறாங்க. வாய் தானே என்ன வேணா பேசலாம் இல்லையா? அது இங்க ஒரு காலையில ஒரு வாய், அப்புறம் சாயந்தரம் வேற வாயின்னு பேசிக்கிட்டு இருக்கிற கூட்டம் தான் அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த செல்ஃபி எடுத்த விஷயத்தை ஏன் கம்பேர் பண்ணி பேசுறேன், அதனாலதான் இவர் வந்து அந்த மாடர்ன் தேட்டர்ஸ் இடத்த ஆட்டை எப்படி வந்து மண்டபத்தை இடிச்சாங்களோ, கொடுக்கலன்னு இடிச்சிட்டாங்களோ, அந்த மேம்பாலம் பேரை சொல்லி இடிச்சாங்களோ, அது மாதிரி அந்த இடத்த இல்லைன்னா அவங்க ஏதாவது ஒரு நெருக்கடி கொடுப்பாங்கன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? மண்டப இடிப்புலயே வந்து இந்த திட்டம், இந்த வரைபடம், இப்படி ஒரு மேம்பாலம் வரப்போகுது, இந்த ஒரு விஷயம் வரப்போகுதுன்றது பல வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வாஜ்பாய் அவருடைய பீரியட், வாஜ்பாய் பிரதமராக இருந்த காலத்திலேயே தங்க நாற்கர திட்டம்னு ஒரு விஷயம் போட்டாங்க. உலக வங்கியினுடைய ஃபண்டில் தான் அந்த பிளானே வந்து அது ஓகே ஆச்சு. நாடு முழுக்க, ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும் வேலை நடக்கல, நாடு முழுக்க பல இடங்கள்ல சாலைகள் வந்து அவ்வளவு பிரம்மாண்டமான, இப்ப நம்ம வந்து பயணம் பண்றோம், தென் மாவட்டம் போனோம்னா அவ்வளவு சீக்கிரமா போக முடியுது. இந்த சாலைகளுடைய மேம்பாடே அந்த காலகட்டத்துல வாஜ்பாய் அவர்களால் தான் அது வந்து அந்த விஷயமே வந்து பெருசா நாடு முழுக்க பல சாலைகள் வந்து விரிவாக்கம் செய்யப்பட்டது, பல சாலைகள் மிக பிரமாதமாக போடப்பட்டது. பாஜக கட்சி ஆட்சியில பிரமாதமான ஒரு ஆட்சி, மரியாதையான ஆட்சி, நேர்மையான, ஓரளவுக்கு குறைந்தபட்ச நேர்மையான ஆட்சி தான் வாஜ்பாய் காலம் தான். வாஜ்பாய்க்கு தான் அந்த மரியாதை இருந்தது. நரேந்திர modi வந்து எப்ப ஆட்சிக்கு வந்தாரோ அப்பவே நாசமா போச்சு நாடுன்னு வச்சுங்களேன். மீண்டும் மூன்றாவது முறையாக விஸ்வகுரு ஆட்சியை பிடிக்கணும்னு தக்க வச்சுக்கணும்னு பயங்கரமா பகீரத முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காரு. பார்க்கலாம் அது என்ன நடக்கும்னு தெரியல நமக்கு. இந்த ஆண்டு மிக மிக முக்கியமான ஆண்டு. நம்ம யார் நம்மை ஆள போனோம் ஆளணும் அப்படின்றத முடிவு செய்யற இடத்துல வந்து நம்ம இருக்கோம். நாட்டு மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சில மாதங்கள்ல நமக்கு அதுக்கான வாய்ப்பு நமக்கு வரப்போகுது. அப்ப இந்த இவங்க போடுற கணக்கு இருக்குல்ல, premalatha vijayakanth போடுற கணக்கு இருக்குல்ல, இந்த கணக்கு நடக்குமா நடக்காதான்னு ஒரு கேள்வி தனியா போயிட்டு இருந்தாலும் திமுக மீது தேமுதிக தொண்டர்கள் வைத்திருந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அதாவது மாறுபட்ட கருத்து. விஜயகாந்தனுடைய உடல்நிலைக்கு காரணமே இவங்க தான், இதுதான் பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த விஷயத்தை சுத்தமாக மறக்கடிக்கிற மாதிரி அப்படி அந்த சம்பவமே கிடையாது. ஏன்னா அப்படி ஒரு வரைபடம், அப்படி ஒரு விஷயங்கள்லாம் பல, அதாவது vijayakanth அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறது முன்னாகவே அந்த வரைபடங்கள்லாம் தயாரிக்கப்பட்டாச்சு. தயாரிக்கப்பட்டு அதற்கான ஒப்புதல் பெறப்பட்டு அதற்கான நிதி ஆதாரங்களை ஒதுக்கப்பட்டு பல விஷயங்கள் எடுத்தாச்சு. இப்ப ஒருத்தருடைய இடத்தை மட்டும் எடுக்கிறாங்க, வாண்டடா எடுக்கிறாங்கன்னா நாம வந்து கார்னர் பண்றாங்கன்னு சொல்லலாம். ஒரு சாலை விரிவாக்கம் சொன்னா அந்த சாலை ஓரத்துல இருக்கிற எல்லாருடைய இடங்களும் அடிபடும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு பெரிய ஒருத்தருடைய இடம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த இடத்த விட இன்னும் பல இடங்கள் இருக்கும். ஆனா நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா அடிப்படையில ஒரு இடம் தான் வச்சிருப்பாரு, ஒரு வீடு தான் இருக்கும். அதுவும் அந்த வீடு ரொம்ப சிரமப்பட்டு வாங்கி சிரமப்பட்டு கட்டி முடிச்சிருப்பாரு. அது தெரியுதோ தெரியாமலோ நெடுஞ்சாலைக்கு ஓரமா மாட்டிக்கும். அப்ப அது சாலை விரிவாக்கம்னு வரும்போது அந்த இடத்தையும் அவங்க எடுக்கிறாங்கன்னு போது வேறு வழி இல்லாம அதை வந்து அரசு எடுக்கும்போது கொடுத்துட்டு தான் அவர் வந்து அரசு கொடுக்குற நிதியை வாங்கிட்டு போயிடுவார். அதுக்கும் என்ன சொன்னாங்க அப்படின்னா அந்த காலகட்டத்துல அது ஒரு நான் செய்தியா கூட பார்த்தேன். எனக்கு விஜயகாந்தே ஒரு கருத்தை அவர் முன் வச்சாருன்னு ஒரு வீடியோவே நான் பார்த்தேன். அப்போ எனக்கு கொடுத்த அந்த தொகையும் ரொம்ப குறைவான தொகை தான் வந்து இந்த அரசு எனக்கு கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நீங்க அந்த இடத்தை எடுத்த காலகட்டம் 2004 அந்த மாதிரி நினைக்கிறேன் நான். அந்த காலகட்டத்துல மார்க்கெட் மதிப்பு, சந்தை மதிப்புக்கு தான் காசு கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு அது வந்து வேற மார்க்கெட்ல வேற ரேஞ்ச் போகும் அந்த இடம். ஆனால் அன்னைக்கு என்ன சந்தை மார்க்கெட்ல இருந்துச்சோ அந்த தொகை தான் அரசு வந்து எல்லாருக்கும் ஒரே ஈவனான தொகை தான் கொடுத்துச்சு. அதனால ஏதோ விஜயகாந்துக்கு மட்டும் ஒரு மாதிரியும் மற்றவங்களுக்குலாம் வேற மாதிரி எல்லாம் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது தவறு அப்படின்றது அப்பவே பல முறை உணர்த்திட்டாங்க. ஆனாலும் அதை வந்து அரசியலாக்க நினைச்சவங்க சொல்லிட்டே இருக்காங்கன்னு வச்சுங்களேன். சரி, அது இன்னொரு பக்கம் போட்டோம். இப்ப திமுக அந்த முழு அரசு மரியாதை கொடுத்து அவருக்கு வந்து 72 குண்டுகள் முழங்க முதல்வரே 2 முறை வந்து அஞ்சலி செலுத்தி இது இவ்வளவு நேர்த்தியான ஒரு அஞ்சலிக்கு ஒழுங்குமுறைகள்லாம் அந்த தீவுத்திடல ஆர்கனைஸ் பண்ணி அவங்க கேட்பதற்கு முன்பாகவே எல்லா விஷயத்தையும் ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லி திமுக மீதான ஒரு பெரிய கோபம் இருந்ததா கூட சொல்லலாம். தேமுதிக தொண்டர்களுக்கு இருந்த மிகப்பெரிய கோபத்தை இந்த அரசு, முழு அரசு மரியாதை, தீவுத்திடல்ல ஒழுங்கு ஏற்பாடுகள், அந்த இடத்திலே புதைப்பதற்கான மாநகராட்சி அனுமதி, எல்லா அவங்க கேட்கிற எல்லாத்தையும் ஓகே ஓகேன்னு சொன்ன விஷயங்கள் எல்லாத்துலயுமே தேமுதிக தொண்டர்கள் உண்மையான அந்த விஜயகாந்தனுடைய விசுவாசிகள், vijayakanth மீது நன்றி விசுவாசத்தோடு அன்பாக இருக்கிற பல தொண்டர்களுக்கு இந்த திமுக அரசு வந்து செய்த அந்த விஷயங்கள் வந்து ஒரு சாஃப்ட் கார்னரை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதுல மிக இல்லை. நிச்சயமா அதுதான் சூழலும். இது வந்து தேர்தலில் எதிரொலிக்குமா அப்படின்னா வாய்ப்பு இருக்கா இல்லையான்றதை விட நிச்சயமா வந்து இதை இவர்கள் பயன்படுத்திக்க வாய்ப்பு இருக்கு. யாருன்னா திமுக அதை பயன்படுத்திக்க வாய்ப்பு இருக்கு. நாங்க வந்து உங்களுடைய கேப்டனுக்கு இவ்வளவு வேலை, நாங்க வந்து ஒரு நல்ல விஷயங்களை பண்ணி கொடுத்தோம், இறுதி யாத்திரை சிறப்பாக செய்வதற்கும் இறுதி சடங்குகள் சிறப்பாக செய்யறதுக்கும் அதுக்கு உரிய மரியாதை, அவருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ, அவர் அரசு பதவியில் இல்லைனாலும் கரண்ட் பாலிடிக்ஸை விட்டு பல வருஷம் 7-8 வருஷம் கழிச்சு போனாலும் பரவாயில்லன்னு அவர் முழு அரசு மரியாதை கொடுத்தோம். 72 குண்டுகள் முழங்க. அதுலயும் பாருங்க, பிரேமலதா ஒரு தவறான டேட்டா சொல்லியிருப்பாங்க. நீங்க அன்னைக்கு ஈவினிங் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு நன்றி சொல்ற வீடியோல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், 21 குண்டுகள் முழங்க அவருக்கு வந்து அரசு மரியாதைன்னு சொல்லியிருப்பாங்க. முழு அரசு மரியாதை 72 குண்டுகள் முழங்க தான் அந்த அரசு மரியாதை நடத்தப்பட்டுச்சு. இப்ப அந்த டேட்டாவே அவங்க தப்பா சொல்றாங்கன்னா அரசின் மீது அப்ப அவங்களுக்கு தெரியலையா, இல்ல அரசு முழு மரியாதை கொடுத்தது அவங்க வந்து மறைக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. இதை மக்கள்கிட்ட போய் திமுக நிச்சயமாக வந்து பதிவு, அதாவது திமுக சொல்லி பதிவு பண்ணலன்னா கூட சம்பந்தப்பட்ட வட்டாரங்கள் எல்லாம் நிச்சயமா இது ஒரு பெரிய பேசுபொருளா மாறி இந்த வரப்போற தேர்தலுக்கு திமுக ஒரு பலனாக இருக்கும், அவங்க பலனாக பயன்படுத்தி கொள்ள வாய்ப்பு இருக்கு அப்படின்றதும் நம்ம கவனத்துல கொள்ள வேண்டியதுதான் இருக்கு. சோ அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேமுதிகவுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிற அதே நேரத்துல vijayakanth வந்து திமுக மீது வைத்த, vijayakanth தொண்டர்கள், vijayakanth ரசிகர்கள் திமுக மீது வைத்திருந்த அந்த ஒரு பெரிய கோபத்தை, பெரிய ஒரு ஆற்றாமைய இந்த அரசு முழு மரியாதை போல முதல்வர் 2 முறை மரியாதை செலுத்தின அந்த விஷயம் வந்து, உதயநிதி ஸ்டாலின் 3 முறை போய் மரியாதை செலுத்தின விஷயம், அந்த அஞ்சலி செலுத்தின விஷயம், இது எல்லாமே அது மறக்கடிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். பொறுத்திருப்போம், நாளைக்கு என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், வருகிற தேர்தலுக்கு முன்பாக, அந்த அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக என்னென்ன மாற்றங்களை நம்ம வந்து பார்க்க போறோம் அப்படின்றதெல்லாம் மீண்டும் அடுத்தடுத்த விஷயங்கள் வரும்போது சந்திப்போம். நன்றி, வணக்கம்.